அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் இருபதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் வைகாசி ஆறாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் காலமறிதல், குறள் நானூற்றி எண்பத்தி நான்கு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். தெளிவுரை: ஒரு செயலை காலம் அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் என நினைத்தாலும் கைகூடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது விளிம்பாக, மகரத்தில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில், சனி சுக்கிரன் இரண்டும் மீனத்தில். கிரகங்கள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குடியிருக்கும் வீடு அல்லது உங்கள் வியாபார இடங்களை மாற்றி வேறு இடங்களுக்கு செல்வீர்கள். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. இன்று பெரியோர் மூலமாக நன்மைகளும் கிடைக்கும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகமாகும். அக்கம் பக்கம் இருப்போரிடம் பார்த்து கவனமாக பேசுங்கள். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் கோச்சார நிலவரம் என்று. பணியிடங்களில் தொல்லைகள் வேறு சந்திப்பீர்கள் என்று. கௌரவத்திற்கு இயங்கும் நீங்கள் இன்று சுய தாழ்வு மனோபாவத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். எதிர்மறை சிந்தனைகள் இருந்தாலும் கூட யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளூர இருக்கத்தான் செய்கிறது உங்களுக்கு. இன்றும் அப்படித்தான் இருக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள் எதையும் யோசித்து திட்டமிட்டு செய்பவர்கள் என்று ஏற்றம் காண்பார்கள். அவர்களின் திட்டம் செயல்பட்டு வருமானம் எதிர்பார்த்ததற்கு மேல் வரக்கூடிய காலகட்டம் இது. உங்கள் வீடுகளில் பெரியவர்கள், அம்மா இப்படியாக நீண்ட நாள் உடல்நலமின்மையால் எடுத்துக்கொண்டிருந்த மருத்துவ செலவு வெகுவாக குறையும். நோயும் அதோடு கூட. வெளிநாடு செல்ல முயல்பவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். அடுத்த வருடம் படிப்புக்காக குழந்தைகளின் தாத்தா பாட்டி வீட்டில் விட்டு வளர்க்க யோசனை செய்வீர்கள். இன்று செல்போனில் தேவையற்ற பதிவுக்கு கமெண்ட் போடுவதை தவிர்த்தால் காவல்துறையின் தேவையற்ற சிக்கலில் இருந்து தப்பித்து கொள்ள முடியும். சீருடை பணியில் சேர உடல் தகுதி தேர்வில் பாஸாகி அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவார்கள் பலரும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் நுரையீரல் பிரச்சனை இப்படியாக ஏற்படும் என்று ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், வேலம்மாள், நாகராணி, நாகம்மாள், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, குறுகிய சந்துகள், வலைப்பொந்துகள், தையல் கடை, சலூன், சிறைச்சாலை, சர்ச் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் சுண்டல், பால் பாயாசம், காளான், பூசணிக்காய், வெண்டைக்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேன், சீரகம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், சிவப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.